Hi friends, good afternoon. நான் உங்க Saranya, தமிழ் ட்ரேடர் ஜோன் சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். நாம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறது, நம்ம பிகினர்ஸ்க்காக சாப்டர் வைஸ்ல வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன, அதுல எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை சேஃபா கொண்டு போறதுக்கு என்னென்ன விஷயங்கள் டெக்னிக்கலாகவும் ஃபண்டமெண்டலாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறத தொடர்ந்து ஃபியூச்சர்ஸ் ட்ரேடிங்னா என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ரீசெண்டாக ஃபியூச்சர் ட்ரேடிங்னா என்ன, அதுல இருக்கிற விஷயங்கள், அதுல நம்ம அடிப்படையா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை தொடர்ந்து இப்போ நம்ம ஃபியூச்சர்ஸ்ல ட்ரேட் பண்றதுனால நமக்கு என்ன பெனிஃபிட், ஏன் நம்ம அதுல பண்ணணும் அப்படிங்கிற பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸை பார்க்க போறோம். இப்போ நமக்கு வந்து ஒரு நிறுவனத்தோட நியூஸ் வந்து பாசிட்டிவா வருது அப்படின்னு தெரியுது. இந்த நிறுவனத்தோட பாசிட்டிவான நியூஸ் எவ்வளோ நாள் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிற விஷயமும் நமக்கு தெரியுது. இல்ல இப்ப எக்ஸாம்பிளா சொல்லணும்னா, ஒரு கட்டடம் வந்து கட்டுறதுக்காக நம்ம பில்டிங்கை ஆரம்பிக்கிறதுக்காக நம்ம ஜஸ்ட் எல்லா ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்றோம். சிக்ஸ் மந்த்ல அந்த பில்டிங் வந்து டெவலப் ஆயிடும். சிக்ஸ் மந்த்ல நம்ம அதுல குடி போயிடலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு கன்ஃபார்மா தெரியும் தெரிகிற விஷயங்களை வச்சு நாம ப்ரிடிக்ட் பண்ண விஷயம் கன்ஃபார்மா நடக்கும் அப்படிங்கிற ஸ்ட்ராங்கான நியூஸை தான் நம்ம ஃபியூச்சர்ல ப்ரிடிக்ட் பண்றோம். ஸோ அதை வந்து இப்போ எக்ஸாம்பிளா இன்னும் கிளியரா சொல்லணும்னா, இப்போ இப்போ நம்ம கியூ த்ரீ ரிசல்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ விப்ரோட கியூ த்ரீ ரிசல்ட் இன்னைக்கு வருது. ஸோ நிறுவனத்துக்கு அது பாசிட்டிவ் நியூஸ், பிளஸ் தற்சமயம் இருக்கிற நிகழ்வுகள் எல்லாமே ஃபண்டமெண்டலா நியூஸ் வந்து பாசிட்டிவா இருக்கு. எல்லா விஷயங்களும் அந்த நிறுவனம் மேல ஏற போகுது அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்குது. அப்படிங்கும் போது அப்ப அந்த நிறுவனம் தொடர்ந்து சில நாட்கள்ல நல்ல ஒரு ரேட்டுக்கு போயிடும் அப்படின்னு தெரியும் போது நாம அதை ஃபியூச்சர்ல பை பண்றோம். அதுதான் வந்து ஃபியூச்சர் ட்ரேடிங்ல நம்ம பண்ற ஒரு விஷயம். இப்ப இங்க பார்த்தோம்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மூணு கான்ட்ராக்ட் இருக்கு. உங்களுக்கு ஒரு நியூஸ் வரு தெரிய வருது, விப்ரோ வந்து மார்ச் மாசம் ஆஹ் நானூறு ரூபாய் போகும் அப்படிங்கிற ஒரு நியூஸ் உங்களுக்கு தெரியும் போது அப்ப நீங்க விப்ரோல இப்ப முன்னூத்தி நாற்பது ரூபாயில ட்ரேட் ஆயிட்டு இருக்கு விப்ரோட மார்ச் மந்த் கான்ட்ராக்ட் அப்படின்னா நானூறு ரூபா கன்ஃபார்மா போகும் அப்படின்னா அப்ப நீங்க குறைந்த மார்ஜின்ல விப்ரோ கான்ட்ராக்டை பை பண்ணி வச்சுக்கிறீங்க. ஸோ அதுக்கு உண்டான மார்ஜின் என்ன, அது எவ்வளவு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்னும் டீட்டெயிலாக பழைய வீடியோல பார்த்துட்டோம். ஸோ அந்த வீடியோ மிஸ் பண்ணவங்க இந்த வீடியோட எண்டில் நான் ஆட் பண்றேன். இப்போ நம்ம முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு அந்த நியூஸை பேஸ் பண்ணி நம்ம கன்ஃபார்மாக அந்த ப்ரைஸ் ஏறும் அப்படிங்கிற நியூஸ் தெரியும் போது அந்த ஸ்டாக்கை விப்ரோ பங்கை நம்ம வாங்கி ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ அந்த பங்கோட விலை ஏற ஏற நமக்கு அது பெனிஃபிட். அதுல இருக்கிற இன்னொரு விஷயம் என்னன்னா, நாம தான் மார்ஜின் வந்து ஃபுல் அமௌண்ட் இப்போ வந்து இதோட லாட் சைஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நமக்கு தெரியும். ஸோ விப்ரோவோட ஒரு ஒரு லாட்டோட சைஸ் வந்து நமக்கு தெரியுது. ஸோ அந்த லாட் ரெண்டாயிரத்தி நானூறு, ஒரு லாட்டோட வேல்யூ ரெண்டாயிரத்தி நானூறு. அப்போ நம்ம two thousand four hundred into two three hundred and forty one அப்படின்னு கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா three forty one into two thousand four hundred அப்படின்னா நமக்கு ஒரு லாட்டோட வேல்யூ எவ்வளோ வருது, எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நானூறு ரூபாய். ஸோ எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு நாம சர்டன் மார்ஜினை மட்டும் பே பண்ணி இந்த கான்ட்ராக்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ தேர்ட் நைன்டீன்த் மார்ச்சுக்குள்ள அந்த பங்கு நாம எக்ஸ்பெக்ட் பண்ண விலை போச்சு அப்படின்னா நமக்கு அது பெனிஃபிட், ப்ராஃபிட். அதே மாதிரி நமக்கு ஒரு ஸ்டாக்கோட நியூஸ் நெகட்டிவா போக போகுது, அந்த நிறுவனம் இறங்கும் அப்படின்னு தெரியும் போது, இப்போ எக்ஸாம்பிள் சன்ஃபார்மா பங்கு இன்னைக்கு வந்து சன்ஃபார்மாக்கு ஒரு நியூஸ் இருந்தது, செபியில வந்து அதுக்கு அகேன்ஸ்டா நியூஸ் இருக்கிறதுனால அந்த பங்கு டுவெல் பர்சன்டேஜ் கிட்ட இறங்கியிருக்கு. ஸோ இந்த பங்கோட நியூஸ் நமக்கு தெரியுது, ஃபியூச்சர்ல இந்த பிரைஸ் இறங்க போகுது அப்படின்னா நாம அந்த நிறுவனத்தை செல் பண்ணி வச்சிடலாம். ஈக்விட்டி மார்க்கெட்ல நம்மளால செல் பண்ண முடியாது, பட் கம் ஃபியூச்சர்ஸ்ல நாம பை பண்ணியும் செல் பண்ணலாம், செல் பண்ணியும் பை பண்ணலாம். ஸோ நான் சன்ஃபார்மாவை செல் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னா இது எவ்வளோ நாள் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிற நியூஸ் எனக்கு தெரியுது, கன்ஃபார்மா அந்த நியூஸ் வந்து நடக்கும் அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன்ஸ் எனக்கு தெரியும் போது நான் சன்ஃபார்மாவை செல் பண்றேன் குறைந்த மார்ஜின்ல, கான்ட்ராக்ட் பீரியட்ல. ஸோ இந்த சன்ஃபார்மா வந்து உங்களுக்கு எத்தனை மந்த் கான்ட்ராக்ட் இருக்கும், மார்ச் வரைக்கும் இருக்கும். ஸோ சன்ஃபார்மா மார்ச் மந்த் முந்நூறுபா வரப்போகுது அப்படிங்கிற உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அப்ப நீங்க செல் பண்ணி வச்சுட்டு நீங்க வெயிட் பண்ணலாம். அந்த ரேட்டு நீங்க முந்நூறுபா வரைக்கும் வெயிட் பண்ணணும், அந்த கான்ட்ராக்ட் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற மேண்டட்டரி கிடையாது. நாளைக்கே நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண ரேட்டு வந்தாலும் வித்தரலாம், நாளை மறுநாள் வந்தாலும் விற்கலாம், கான்ட்ராக்ட் முடியறதுக்கு முத நாள் வரைக்கும் உங்களுக்கு விற்கலாம். கான்ட்ராக்ட் அன்னைக்கு த்ரீ தேர்ட்டி வரைக்கும் உங்களுக்கு மார்க்கெட் முடியுது அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டீன் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கும், நீங்க வித்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபியூச்சர்ஸ்ல இருக்கிற பெனிஃபிட்ஸ் அப்படின்னே சொல்லலாம். இது பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ். ஸோ இதை பத்தி இன்னும் நாம வரப்போற வீடியோஸ்ல ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்க ஃபியூச்சர்ஸ் ட்ரேடிங்ல ட்ரேட் பண்றதுக்கு என்னென்ன பாசிட்டிவான நியூஸஸ் இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஃபியூச்சர் ட்ரேடிங்ல ட்ரேட் பண்றவங்க இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ புதுசா ஃபியூச்சர்ஸ்ல ட்ரேட் பண்றவங்களுக்கு நீங்க கொடுக்குற சஜஷன்ஸை கூட கீழே இருக்கிற கமெண்ட்ல மென்ஷன் பண்ணலாம். அது மற்ற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு பயனுள்ள தகவலா இருக்கும். ஸோ இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும்னு நம்புறேன். ஸோ ஃபியூச்சர்ஸ் ட்ரேடிங்ஸை பத்தி நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கலாம். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ்ல உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Saranya. Thank you so much. நீங்க ஈக்விட்டி, என்எஸ்சி எஃப்என்டோ, கமாடிட்டி, கரன்சிலலாம் ட்ரேட் பண்றதுக்கு ஒரு எல்லாமே எல்லா அட்வான்டேஜஸும் இருக்கிற கம்பெனியில ட்ரேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல நான் அலைஸ் ப்ளூ கம்பெனியோட அக்கௌண்ட் ஓப்பனிங் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்க டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணி ஆன்லைன்லயே உங்க ட்ரேடிங்கை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதை பத்தின சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். இதே மாதிரி அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Thank you so much. Have a great day.